நீங்கள் வந்து டைரக்டராக இருக்கீங்க, பாடலாசிரியராக இருக்கீங்க, அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டராக இருக்கீங்க, அப்புறம் வந்து சிங்கராகவும் இருக்கீங்க. எது வந்து ரொம்ப ரசித்து பண்ணுவீங்க, எது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது?
எனக்கு எழுதுனது ரொம்ப எழுதுறது, அதாவது எப்படி எழுதுனா நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் இந்த கடந்த ஒரு 4-6 படங்கள் எழுதும்போது, கிளைமேக்ஸ் எழுதும்போது எனக்கு வந்து ஹெமரேஜ் வந்துடும். அதாவது ஹெமரேஜ்னா ரத்தம் வரும் அப்படி. அந்த அளவு இன்டென்ஸாக நான் எழுதணும்னு ஆசைப்பட்டேன். எழுத்து வந்து ரொம்ப ரொம்ப சின்சியரு. இப்போ எழுத்தை விட மியூசிக் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அநேகமாக என்னுடைய சினிமா வாழ்க்கை முடிந்து போன பிறகு வீணை பாலச்சந்தர் மாதிரி என் வாழ்நாள் முழுவதும் நான் வந்து மியூசிக்லேயே இருந்து செத்து போவேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக thank you.
Director sir, director G பக்கத்தில் பக்கத்தில் mysskin சார். இந்த படத்துக்கு devil னு உங்கள் அண்ணா mysskin சார் பேர் வச்சாரா, இல்லை அவரை பார்த்து நீங்கள் வச்சிங்களா?
இது mysskin's devil தான். அது ஒரு கேட்சியான ஒரு நேமு. இது இந்த கதைக்கு தேவைப்பட்டது அந்த பேர். ஆமாம், இதில் எல்லாருமே வந்து டெவிலாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து படத்தோடைய எண்ணில் வந்து கடவுளாக மாற்றப்படுவார்.
சார் அதே மாதிரி mysskin சார், நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க, நான் அந்த ஹீரோ இன்னொரு ஹீரோ இருக்கார்ல, அந்த தெலுங்கு ஹீரோ இனிதி, அவரை பற்றி பேசுகிறப்ப நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஆக்சுவலாக தம்பிக்கு எழுதி ஏதாவது சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களா, இல்லை தம்பியே தான் கதையா? ஏன்னா அவர் பேசுகிறப்ப ஃபுல்லாக நான் எழுதினேன் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொன்னார், படித்தேன் புக்கு அப்படின்ட்டு. இந்த
இல்லை, இந்த படத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை சார். எனக்கு ஆக்சுவலாக வந்து அவன் வந்து தேவி பாரதி சாருடைய கதையை அவர் திரைக்கதை எழுதி முடிச்சுட்டு என்கிட்ட காட்டக்கூட இல்லை ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து இந்த படம் முழுக்க முழுக்க என் அசிஸ்டன்ட் எழுதுனான். சந்தோஷம்.
சார், இளையராஜா சார் கூட ஏற்கனவே சண்டை வருத்தம் அப்படின்னீங்க, இப்போ இன்னும் கோச்சிக்க மாட்டார்? ஏன்னா அவர் ரொம்ப கோவக்காரரு. இப்போ நீங்கள் மியூசிக் டைரக்டராக இருக்கிறதுல இன்னும் அந்த சண்டை ஜாஸ்தி ஆகிடாதா?
அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. அவர் சண்டை போட்டான்னு அவர் ரொம்ப பெரிய ஞானி. அவர் பெரிய பெரிய குழந்தை மனசுக்காரர். அவர் நான் ஒரு 24 மணி நேரம்னு நினைக்கிறேன். அவர் 24 மணி நேரத்தில் ஒரு செகண்ட் என்னை நினைப்பாருன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அந்தளவு அவர் நேசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
லாஸ்ட் ஒரு கொஸ்டின்.
அந்த அளவு அவர் வந்து அவரும் என்னை நேசிக்கிறார், நல்லா தெரியும். அவனும் சொல்ல மாட்டார், ஏன்னா அவ்வளோ உயரத்தில் இருக்கவர் சொல்ல மாட்டார் ஆக்சுவலாக. ஆனால் நிஜமாக என்னை ரொம்ப நேசிப்பார் ஆக்சுவலாக. தான் நானும் அவர் நேசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
பூர்ணா, பூர்ணா, எந்த நடிகைக்கும் கிடைக்காது. mysskin சார் சொல்லிட்டார், உங்களை வந்து அம்மாவாக நினைக்க போகிறேன், வந்து பையனாக வந்து நீங்கள் பாருங்கன்னு. இப்போ அவர் பையனாக நினைச்சீங்கன்னா அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணீங்கன்னா என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க? இதெல்லாம் அவர் சேஞ்ச் ஆகும்னு நினைப்பீங்க?
Oh my God.
அவங்க வந்து அவங்களுக்காக வாழுறது இல்லை, but I want him to live for him at least once அப்படின்னு நினைப்பீங்க. Because he always think about others, his happiness. அவங்க யோசிக்கிறதும் எனக்கு தெரியவே இல்லை. நான் ஒர்க் பண்ணுறேன் எப்போல்லாம் எனக்கு அவங்கள like I have worked with him, I know him. நான் ஃபோனில் பேசும்போதெல்லாம். So I told you recently also, like.
கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன் ஆக்சுவலாக. அவள் தான், வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு கல்யாணம் பண்ண இல்லை இல்லை, என் மனைவி இருக்காங்க, என் மகள் இருக்கா ஆக்சுவலாக, போதும். ரொம்ப அதான் சொல்கிறேனே, பூர்ணாவை பற்றி சொல்லும்போது புரியாது நிறைய, எப்படி ஒரு நடிகையை பற்றி இப்படி பேச முடியும்பாங்க. அது அவர் நடிகையே கிடையாது, என் வாழ்நாளில் மிக முக்கியமான ஒரு பெண் ஆக்சுவலாக வந்து. அவ்வளோ சின்சியராக சொல்லுவாள் ஆக்சுவலாக வந்து. ஒரு ஏன் ஒரு கல்யாணம் கூட பண்ணிக்க மாட்டேன்றீங்கன்னா, இது பரிதாபம்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கல்யாணம் பண்ணுறாங்களே எவ்வளோ கஷ்டம்னு தெரியும்ல உங்களுக்குலாம். நான் வந்து சும்மா ஜாலியில் ஜிம்கானாவாக இருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ
சரி, போதும், இதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்க வந்து ஜாலியோ ஜிம்கானா வந்து ட்ரெயின் போயிட்டு இருக்குது, அடுத்த சந்திப்புல சந்திப்போம்.
அதனால் வந்து பூர்ணாவுக்கு நன்றி. ஏமா இப்போதான் கொஞ்சம் சூடு இருக்கு, என்னம்மா அப்படி பண்ணுற நீ?
சார் அப்போ ஒரு கேள்வி சார், அப்போ ஒரு கேள்வி.
பரவாயில்லையா?
அதாவது பூர்ணா வந்து அம்மா அம்மா
இல்லை, யூஸ்வல் என்னன்னா ப்ரெஸ் மீட்டில் கேள்வி கேட்டால் ரொம்ப பயந்து போய் ஐயோ என்ன பண்ண போகிறாங்க அப்படில. அதாவது எனக்கு தெரிஞ்ச முதல் படத்துலேருந்து அந்த நண்பர் தெரியும், முதல் படத்துலேருந்து இவங்கெல்லாம் பார்த்துக்கிருக்கேன் ஆக்சுவலாக வந்து. ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. They're absolute sweethearts. கேளுங்க சார், ஒன்றா ரெண்டு மூணு கேள்வி கேட்கலாமா? என்னம்மா உனக்கு பிரச்சனை உனக்கு?
இல்ல இல்ல நீங்க
எனக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை, அடுத்ததுலேயே நீ தான் காம்பியரா?
இல்ல இல்ல, ஷோ படம் இருக்கு.
ஆ
சார் இல்ல, ஒரு கேள்வி.
கேட்கலாம் கேட்கலாம்.
ஆ சொல்லுங்க.
ஆக்சுவலா அம்மா, மனைவி, சகோதரி இவங்களெல்லாம் காட்டிலும் லைஃப்ல ஒரு பெண் இருப்பான்னு சொன்னீங்க. அது உண்மையும் கூட நிறைய பேர் இதுல அந்த மாதிரி உங்களுக்கு பூர்ணா இருந்தாங்க. அதாவது ஃப்ரெண்ட்லியா, அது வந்து நான் எங்களுக்குள்ளார லவ் அப்படிலாம் கிஸ்ஸஸ்லாம் வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னீங்க. இப்போ அந்த மாதிரி, ஏன்னா இப்போ பூர்ணா கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி யார் இருக்கா உங்க லைஃப்ல?
என் மகள் இருக்கா ஆக்சுவலாக, பயங்கரமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவளை ஆக்சுவலாக. மகள் மகள் ஆ இல்லை, அதாவது நட்பு உடைந்து போகுதல் வந்து அதுவும் ஒரு இதுதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூட நட்பு இருந்ததே கிடையாது. என்னோட இருந்த எல்லா நட்பும் ஒரு சிறந்த நட்பு தான். அப்போ ரவிக்குமார்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கான். அவன் வந்து ஒரு வருஷத்துக்கு 2 தடவை தான் என்னை வந்து பார்ப்பான், 2 நிமிஷம் தான் பார்ப்பான். ஆனால் அவ்வளோ பாந்தமாக இருக்கும். அப்புறம் என் கூடவே ராஜுன்னு ஒரு நண்பர் இருந்தார், இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஜோயல்னு ஒரு நண்பர் தான் என் கூட இருந்தான். ரொம்ப அவனும் ஸ்ரீகாந்த் மாதிரி தான் ஆக்சுவலாக. நடுவில் பிரிஞ்சு போயிருக்கான். ஆனால் நான் எப்பொழுதுமே அவனை நினைத்து கொண்டே இருக்கிறேன் ஆக்சுவலாக. அவனும் என்னை அப்படி நேசிப்பான். கோவம் இருக்கும் அவனுக்கு, ஆனால் எனக்கு அவன் மேலே ஒரு துளி கூட எனக்கு கோவம் இல்லை. ரொம்ப நல்ல பையன், ரொம்ப என்னை நேசிக்கிற பையன் ஆக்சுவலாக. ஒருவேளை.